வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான, அதே சமயம் சற்று அச்சமூட்டும் விஷயத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். உலகம் முழுவதும் கடல் நீர் மட்டம் உயர்ந்து மொத்த பூமியும் நீரில் மூழ்கினால் என்ன ஆகும்? இது வெறும் கற்பனை அல்ல. நிபுணர்கள் கணித்துள்ள உண்மையான ஆபத்து. முதல் பத்து நாட்களில் உலகமே ஸ்தம்பித்து போகும். கடலோர நகரங்களில் வெள்ளம் புகுந்து மக்கள் வீடுகளை இழந்து தவிப்பார்கள். அரசுகள் அவசர நிலையை பிரகடனப்படுத்தி மீட்பு பணிகளில் ஈடுபடுவார்கள். ஆனால் உணவு, தண்ணீர், மருந்து போன்ற அடிப்படை தேவைகளுக்கே தட்டுப்பாடு ஏற்படும். புயல், சுனாமி போன்ற இயற்கை சீற்றங்கள் அடிக்கடி நிகழும். மொத்தத்தில் ஒரு பேரிடர் காலத்தில் எப்படி இருக்குமோ அதைவிட மோசமாக இருக்கும். ஒரு மாதம் ஆனதும் மக்கள் மிதக்கும் நகரங்களை உருவாக்கத் தொடங்குவார்கள். கடல் நீரை குடிநீராக மாற்றும் தொழில்நுட்பம் பயன்பாட்டுக்கு வரும். கடல் விவசாயம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். ஆனால் இவை அனைத்தும் தற்காலிக தீர்வுகள் மட்டுமே. உணவுக்கும் தண்ணீருக்கும் போட்டி அதிகமாகி சமூகத்தில் பதற்றம் நிலவும். கடல் உயிரினங்களில் பல அழிந்து போகும். ஒரு வருடத்தில் மிதக்கும் நகரங்கள் நிரந்தரமாக மாறும். கடல் சார்ந்த தொழில்நுட்பங்கள் வளர்ச்சியடையும். கடல் விவசாயம் ஒரு முக்கியமான தொழிலாக மாறும். ஆனால் கடலோர நாடுகள் நிலத்தை இழப்பதால் உலக அரசியலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பொருளாதாரம் மிகவும் மோசமாக இருக்கும். ஆனால் மக்கள் புதிய வாழ்க்கை முறையை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கொள்ளத் தொடங்குவார்கள். பத்து வருடத்தில் மிதக்கும் நகரங்கள் நவீனமாக மாறும். கடல் தொழில்நுட்பம், போக்குவரத்து எல்லாம் மிகவும் வளர்ச்சியடையும். கடல் வாழ்க்கை ஒரு புதிய கலாச்சாரமாக மாறும். ஆனால் உலக மக்கள் தொகை குறைந்து கடல் சார்ந்த நோய்கள் அதிகமாக இருக்கும். காலநிலை மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சீராகும். ஆனால் நிலைத்தன்மைக்காக மக்கள் தொடர்ந்து போராடிக் கொண்டே இருப்பார்கள். இது ஒரு எச்சரிக்கை மணி. காலநிலை மாற்றத்தை தடுப்பதுதான் ஒரே தீர்வு. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பயன்படுத்த வேண்டும். இயற்கையை மதிக்க வேண்டும். அரசுகள், விஞ்ஞானிகள், பொதுமக்கள் என அனைவரும் ஒன்றாகச் சேர்ந்து செயல்பட்டால் மட்டுமே இந்த ஆபத்தை தடுக்க முடியும். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. கூடுதல் தகவல்கள். கடல் நீர்மட்டம் உயர்வதால் உலகின் பல கடலோர நகரங்கள் மற்றும் தீவுகள் மூழ்கும் அபாயம் உள்ளது. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து இடம்பெயர வேண்டிய நிலை ஏற்படும். விவசாய நிலங்கள் மற்றும் நன்னீர் ஆதாரங்கள் பாதிக்கப்படுவதால் உணவு மற்றும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும். பல்வேறு வகையான கடல் வாழ் உயிரினங்கள் அழிந்து போகும் அபாயம் உள்ளது. காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த உலக நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பயன்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் கார்பன் உமிழ்வை குறைக்கலாம். காடுகளை பாதுகாப்பதன் மூலமும் மரங்களை நடுதல் மூலமும் காலநிலை மாற்றத்தை தடுக்கலாம். மக்களிடையே காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம். இந்த தகவல்கள் உங்களுக்கு மேலும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன்.